Please subscribe Sadhguru Sai Creations.
எத்தனை பேர் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு கேள்விக்குறி தான் பதிலாக இருக்கும். என்றைக்குமே நம்மளுக்குள்ள பிரச்சனையை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும். மூணாவது மனுஷன் உள்ளே இறங்கிட்டாலே அங்கே கலவரம் தான். நம்மளுடைய பிரச்சனையை நம்மளே பேசி தீர்த்துக்கணும். அது முடியுமா? அங்கே இன்னொருத்தன் வந்து விளையாடுவான். யார்? ஈகோ. நீயா நானா? கஷ்டப்பட்டு சேர்ப்பீங்க, டப்புன்னு தள்ளி விட்டுடும். சேர்ப்பீங்க, தள்ளி விட்டுடும். ஏன்னு தெரியாது, என்ன காரணம்னு புரியாது, ஏன் சண்டை வருதுன்னு தெரியாது, ஏன் நமக்கு பிடிக்காம போச்சுன்னு தெரியாது. இது எல்லாமே முக மாத்து. வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இல்லறம் என்ற மிகப்பெரிய ஒரு வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பான ஒரு விஷயம் அந்த கம் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்களோட அந்த இணைப்பும் பிணைப்பும். எத்தனை பேர் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு கேள்விக்குறி தான் பதிலாக இருக்கும். ஏன்னா சந்தோஷம் அப்படிங்கிற விஷயம் இந்த காலத்துக்கிட்ட இல்லை. ஓடுற ஓட்டம், ஸ்பீடு, தேடுதல்கள், பண தேவைக்கான விஷயம், நேரமின்மை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்காமன்னு பார்த்தா இந்த அவசர காலத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ புரிந்து கொள்ளாமை, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எதுக்குள்ளே உட்காந்து விளையாடும் தான் தேர்ட் பர்சன் வந்து உள்ளே விளையாடுவாங்க. என்றைக்குமே நம்மளுக்குள்ள பிரச்சனையை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கணும். மூணாவது மனுஷன் உள்ளே இறங்கிட்டாலே அங்கே கலவரம் தான், கலோபரம் தான். அங்கே துலாபாரம் இருக்குமா, அங்கே நியாயம் இருக்குமா அப்படி கேட்டால் இருக்காது. நம்மளுடைய பிரச்சனையை நம்மளே பேசி தீர்த்துக்கணும். அது முடியுமா? அங்கே இன்னொருத்தன் வந்து விளையாடுவான். யார்? ஈகோ. நீயா நானா? இந்த ஈகோ ஈஸி கோவாக மாறுச்சுனாக்கா யார்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், அதேமாதிரி சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், யாருக்குமே இந்த பிரச்சனை வராது. நான் ஏன் தலை வணங்கணும், நான் ஏன் உன் பேச்சு கேட்கணும், நான் உன் பேச்சு கேட்கணும், நீ வா வா போ, இது எல்லாமே. அதான் அழகாக சொல்லுவாங்க, கல் குடித்தால் வரும் மயக்கத்தை விட நீங்கள் போட்டு பாருங்கள் எல்லாம் மயங்கி திரிவார்னு சொல்லுவாங்க. இந்த நீங்கள் அந்த இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி வந்து ஒருமையில் போயிடுச்சு. நீ வா போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தலைகீழாக இருக்குது. அதான் கல் அப்படிங்கிற அந்த வார்த்தை, நீங்கள் வாங்க போங்க, அந்த மரியாதையும் இன்றைக்கி எங்கேயுமே இல்லை. ஸோ நான் ஏன் உனக்கு தரணும், நான் ஏன் உனக்கு, உங்களுக்கு ஏன் நான் தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த அப்படியே கொண்டு வரதுக்கு தான் அந்த காலத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க. ஈர்ப்புக்கான இணைப்பு, கணவன் மனைவி ஈர்ப்பு ஒற்றுமை. நல்லா தானே நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அரேஞ்ச் பண்ணி தான் வச்சாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் போக போக என்னன்னே தெரில, அவங்க அந்த ஃபேஸை பார்த்தாலே எனக்கு வந்து டென்ஷன் ஆகுது, என்னன்னே தெரில. ஆனால் அவர் எந்தமே தப்பு பண்ணல. ஆனால் இதுக்கு இப்போ தான் முகமாத்து. ஒன்று பிறரால் செய்யப்பட்ட வினையாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளே நாம் வச்சுக்கிட்ட வினையாக இருக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முகமாத்து. உள்ளே இருக்கக்கூடிய கலர், அந்த வைப்ரேஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி இருந்த விஷயம் அந்த ஆப்போசிட் மேக்னெட் மாதிரி இப்படி பிரிஞ்சு நிற்கும். அப்போது ரெண்டு ஆப்போசிட்டில் இருக்கிற மேக்னெட்டை நம்ம வந்து சேர்த்தோம்னா தள்ளும் பார்த்தீங்களா, சிலது இழுக்கும் சிலது தள்ளும் பார்த்தீங்களா. இதுதான் நடந்திருக்கும்.
இருந்த விஷயம் போல் மாறி இருந்துச்சுன்னா, அட்ராக்ஷன் போல் மாறிடுச்சுன்னா அது என்னாகும்? தள்ள போகும், தள்ளி விட்டுடும், இல்லாட்டினா சேர்க்கும். இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள். நீங்கள் தலைக்கெல்லாம் நின்னாலும் அந்த போல் மாற்றலைன்னா கஷ்டப்பட்டு சேர்ப்பீங்க, டப்புன்னு தள்ளி விட்டுடும், சேர்ப்பீங்க, தள்ளி விட்டுடும். ஏன்னு தெரியாது, என்ன காரணம்னு புரியாது, ஏன் சண்டை வருதுன்னு தெரியாது, ஏன் நமக்கு பிடிக்காமல் போச்சுன்னு தெரியாது. இது எல்லாமே முக மாற்று, அகமுக மாற்றுன்னு சொல்லுவாங்க. அக அப்படின்னாக்கா உடம்பு, முகன்னா முகம், மாற்று. அதாவது முக மாற்று அப்படின்னா என்னன்னே தெரியாமல் அவரை பார்த்தாலே எனக்கு கோபமாக வருது, நான் நல்லா தான் மற்றவங்கள்ட்ட பேசுகிறேன், ஆனால் இதே மனிதன் தான் பார்த்து பார்த்து உருகி உருகி லவ் பண்ணியிருப்பார், பார்த்து பார்த்து அன்போடு இருந்திருப்பாங்க, ஏன் காணாமல் போச்சு? இதுவும் ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். காரணம், ஈர்ப்பு உடைக்கப்பட்டிருக்கும், கட் பண்ணி விட்டுருப்பாங்க, இல்லைன்னா தானாகவே அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், வைப்ரேஷன் டியூ டு அந்த கிரக கோச்சாரம், ஜாதக அமைப்பு, ஈர்ப்பு, எவ்வளோ காரணம், என்ன வேணாலும் சொல்லலாம். மனுஷங்கிட்டே சொல்லக்கூடாது, கிரகத்தையும் சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு தான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இதுக்கு தேவையானது ஒரு அரச இலை, ஒரு வெற்றிலை, அவ்வளோதான். இந்த ரெண்டு இலையுமே நம்ம என்ன பண்ணுறோம், அரச இலையை மேலே வச்சுக்கோங்க. அரச இலையை ஓட்டை இல்லாததாக எடுத்து என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு மேலே வச்சுக்கிறீங்க. அடுத்து ஒரே ஒரு வெத்தலையை வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க, பிளாக் வேண்டாம், ப்ளூ எடுத்துக்கலாம். கணவன் மனைவி பேர் எழுதிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை உள்ளே வச்சுக்கோங்க. மஞ்சள், சந்தனம், குங்குமம் மூணையும் வச்சு அப்படியே சுருட்டி மஞ்சள் நூல் காப்பு 6 கட்டு கட்டணும். 1 2 3 4 5 6 4. அப்படி என்ன பண்ணி முடிச்சு போட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுருங்க, அவ்வளோதான். இந்த மகத்துவம் மகாத்துவமாக மாறும். இந்த முகமாத்து, ஏன் என் புருஷன் என்னை பார்த்தாலே கடுகடுன்னு இருக்கார், ஏன் என் பொண்டாட்டி என்னை பார்த்தாலே கடுகடுன்னு இருக்கார், நான் எந்த கோவமே கிடையாது அப்படிங்கிற விஷயங்கள் ஈகோலேருந்து ஈஸி கோக்கு மாற்றுறது, தன்னை புரிஞ்சுக்கிறது, தன்னிலை உணர்தல், இதுதான் முக்கியம். எல்லாரும் பண்ணுற விஷயம் தன்னிலை உணர்தல். தனக்கு இது நடந்தால் என்ன ஆகும், தனக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்கா? எல்லோரும் 1 லிட்டர் வாங்கக்கூடிய பாத்திரம் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் 5 லிட்டர் பால். அந்த 5 லிட்டர் பால் உள்ளே கொட்டும், ஆனால் அந்த கொட்டுற ஸ்பீடில் இருக்கிற பாலும் கொட்டி அந்த 1 லிட்டரும் சேராமல் மீதி 4 லிட்டரும் கீழே விழுந்து, இதுதான் நடக்கிற விஷயம். நம்மளுடைய கெப்பாசிட்டியை 10 லிட்டராக மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 5 லிட்டர் ஊற்றுனீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற பாலும் தங்கும், உள்ளே ஊற்றப்பட்ட 5 லிட்டரும் தாங்கும், இந்த 6 லிட்டரும் உள்ளே இருக்கும். இதுதான் குடும்பம். சிந்தி சிதறுவதே நம்மளுடைய குடும்பத்தின் ஒற்றுமைக்கு குலைப்பதற்கு காரணம். அப்போது நம்மக்கிட்ட எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம ஏன் இப்படி பண்ணுறோம், நம்ம நல்லா இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்களே, இப்படி தன்னிலை எல்லாருமே ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நம்மளுடைய தப்பை உணர்ந்து நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது, எல்லோரும் அதே சொல்கிறாங்களே, அது கோவப்படாமல் நம்ம திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம நடந்துக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கிரக கோச்சாரம் தடுத்துரும். அதான் ஈகோ தூக்கி விடும், அந்த கிராஃப் அப்படியே இழுத்து விட்டுரும். சின்ன விஷயமா இருக்கும், உப்பு போடாத விஷயமா இருக்கும், பெரிய ஒரு பிரிவை எடுத்திருக்கும், டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். ஒரு காலம் கடந்த பிறகு யோசிக்கும் பொழுது ஏன்டா இப்படி ஒரு ஸ்வீட்டான லைஃப்பை நம்ம மிஸ் பண்ணோம், அந்த ஒரு விஷயத்துக்காக என் லைஃப்பை மிஸ் பண்ணியிருக்கேன், இதை நம்ம விட்டு கொடுத்துருந்துருக்கலாமேன்னு பின்னாடி யோசிச்சிருப்போம், வாழ்க்கை கடந்து போயிருக்கும்.
ஸோ அதனால் பின்னாடி யோசிக்கிறதை விட இப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இன்றைக்கி ஒரு காம்பேக்டான ஒரு லைஃப்குள்ளே வந்திருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் விட்டுருக்கலாம், பிடிச்சதை விட்டு வந்திருக்கலாம், இல்லை அமைஞ்சிருக்கலாம், அமைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்துட்டாங்கன்னா அங்கே ஈகோ கண்டிப்பாக இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், நிறை குறைகள் இருக்கும், கரை இருக்கும், திரை இருக்கும், முறையான விஷயங்கள் தவறி போயும் இருக்கும். ஆனால் கமிட் ஆயிடுச்சோம். இந்த வாழ்க்கைங்கிறது ஒரே முறை, இதுக்குள்ளே வாழ்கிறதுக்கான அந்த ஈர்ப்பு, அந்த விட்டு கொடுக்குற முறை, இந்த மாதிரியான பரிகாரங்கள் இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லி கொடுத்தே அனுப்புவாங்க. அந்த காலத்துலலாம் இந்த பரிகார முறைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பாண்டிங், நம்மளை சார்ந்த குழந்தை, இந்த குழந்தைகள்லாம் நம்மளுடைய சந்ததிகள் அப்படியே கொண்டு போயிடணும். நமக்கு ஒரு வரம் தான் எல்லாமே. அது வீணை மாதிரி மீட்டக்கூடிய தகுதியையும் நம்ம வளர்த்துக்கிட்டாலே போதுமான விஷயந்தான். இது அட்வைஸ் அல்ல, 100% இது அக்கறை. எனக்கு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நிறைய குடும்பங்கள் சின்ன பின்னமாக சிதறி கிடக்கிற விஷயங்கள் வந்து குறையட்டுமே அப்படிங்கிறது தான் அந்த பரிகாரத்தை நம்ம சொல்கிறோம். முன்னோர்கள் செஞ்சு வச்சது யாருக்காவது பயன்படும். எல்லாரும் தன்னிலை உணரணும், ஈகோ வேணாம், ஈஸி கோக்கு போயிடலாம். வாழ்க்கை ஒரு தரம் தள்ளி போய் யோசிக்கிறதுல இப்போ யோசிச்சோம்னா நம்மக்கிட்ட இருக்க என்ன குறைன்னு தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி மற்றவங்க பேசுகிறது, ஹஸ்பண்ட் பேசுகிறத என்ன ஒரு விஷயம்னா உள் வாங்கணும். அதேமாரி ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கிறது ஒரு ஹஸ்பண்ட் உள் வாங்கணும். உள் வாங்கின பிறகு இந்த மாதிரி சொல்கிறதுல நீங்கள் உண்மை இருக்குது, அதை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கிட்டிங்கன்னா இது தேர்ட் பர்சனை உள்ளே விட்டு அதை பெருசாக்கி பூதாகரமாக்கி இதுதான் டைவர்ஸ்குள்ளே போகுது. ஸோ அதை சுற்றி வளைச்சி பார்க்கும்பொழுது நம்மளே சால்வ் பண்ணிக்கலாமேன்னு பின்னாடி யோசிக்கிற விஷயத்தை தான் நான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த பரிகாரத்தோடு செய்கிற ஒரு அக்கறையாக தான் இதை நான் கருதுகிறேன். ஸோ மிக மிக முக்கியமான ஒரு பதிவு ஒற்றுமை. இன்றைக்கி வாழ்க்கையில் பணம் பொருள் எது வந்தாலும் நிம்மதி, அந்த ஒற்றுமை, பாசம், அன்பு, அந்த காதல், இதுக்கு தான் ஏங்கி திரியிறவங்க அத்தனை பேர் இருக்காங்க. நிறைய இன்றைக்கி மிஸ்ஸஸ்க்காகிறதும் அன்பு. இந்த அன்பு எங்கே குறையுது? எங்கேயுமே குறையாது, அங்கே தான் இருக்கும். அந்த விஷயத்தை எந்த இடத்துல எப்படி கொடுக்குறோங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் அளவோடு கொடுத்துட்டாலே எல்லாமே இன்பமயம் தான். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.